அல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கிறிஸ்து இயேசுவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே மீண்டும் ஒரு விசை ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் மட்டும் இந்த செய்தியை பார்க்கல, இப்போ வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால் கர்த்தர் நல்லவர். அதனால தான் ஆண்டவர் மகத்துவமுள்ள தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. எல்லாருக்காக இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நம்முடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அல்லேலூயா. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு விஷயம் சொல்லுவோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே உங்களை மறுபடியுமாக நான் இந்த புதிய ஆண்டிலே சந்திக்க என் தேவன் எனக்கு ஏவாய் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக முதல் கூடுகையில் உங்களை உங்களிடத்தில் நான் அழைக்கப்பட்டதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அருமையான வீட்டாருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். வந்திருக்கிற உங்களுக்கு யாவருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராகவே நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. கடந்த ஆண்டு முழுவதும் நம்ம கூட இருந்தாரா இல்லையா? இருந்தார். விழுந்தோம், ஆனா எந்திரிச்சோம். அப்படிதானே? கடந்த ஆண்டுல விழுந்தோம், ஆனாலும் என்ன செஞ்சிருக்கிறோம்? எழுந்து நிழு நின்று கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் விழுந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யல, எழுந்திருக்கல. ஆனா கர்த்தர் நம்மளை எழுந்து நிற்க வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எழுந்து நிற்க வைத்தது மாத்திரமல்ல, நம்மளை ஓடவும் வைத்து கொண்டே இருக்கிறார். ஓடிக்கொண்டும் இருக்கிறோம். அல்லேலூயா. எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம்? தேவன் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பதற்கு நேராக நம்மை ஓட வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பயந்து ஓட வைக்கல, நாம பயந்து ஓடல. ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை முதலிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மளை ஓட விட்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் நம்ம இந்த நாளிலே நம்மோடு கூட பேசும்படியாக ஒரு வார்த்தை எடுக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாவது அதிகாரம், சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து வாசிப்போம். சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து வேகமாக வாசிக்கலாம். வாசிங்க. தேவரீர்
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும்
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் கடந்த ஆண்டுகள் முழுவதும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை என்ன செய்யும்?
நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் மகிழ்ச்சியாக்கும்.
மகிழ்ச்சியாக்கும்.
சங்கீதக்காரர் தாவீது இங்கே விண்ணப்பிக்கிறார் தேவனை நோக்கி. எப்படி சொல்லுகிறார்? தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா என்ன செய்யணுமா? மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி இங்கே அவர் விண்ணப்பிக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ கடந்த ஆண்டுகள் நீங்கள் சிறுமைப்பட்ட காரியங்கள், சிறுமைப்பட்ட நாட்கள், கடந்த வருஷங்கள் நீங்கள் கண்ட துன்பத்துக்கும் ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே, இந்த புதிய வருஷத்திலே, இந்த புதிய மாதத்திலே, இந்த புதிய நாளிலே மகிழ்ச்சியாக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. அப்ப நாமளும் என்ன செய்ய போறோம்? மகிழ்ச்சியை சுதந்திரிக்க போறோம். நீங்கள் சுதந்திரிக்க போறீங்க. கடந்த ஆண்டு கண்ணீரோடு இருந்தீங்க, கடந்த ஆண்டு துன்பத்தோடு இருந்தீங்க, கடந்த ஆண்டு துயரங்களோடு இருந்தீங்க, வேதனைகளோடு இருந்தீங்க. அதையெல்லாம் கர்த்தர் இந்த ஆண்டிலே மாற்ற போகிறார், மகிழ்ச்சியாய் மாற்ற போகிறார் இல்லையா? அப்படிதானே? யோவான் பதினாறு இருபதிலே சொல்லுகிற பொழுது அவனமாக சொல்லுகிறார். வாசிங்க, யோவான் பதினாறு இருபது அழகாக எழுதப்பட்டிருக்கிறது.
மெய்யாகவே மெய்யாகவே
மெய்யாகவே மெய்யாகவே அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்களும் நானும் எப்படி செய்வோமா?
நான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள்,
அழுது புலம்புவோமா?
உலகமோ சந்தோஷப்படும்.
இந்த உலகம் தேவனை அறியாத, தேவனை விசுவாசிக்காத, தேவனை நம்பாத உலக மனிதர்கள், இந்த உலகம் நம்மை பார்த்து என்ன செய்யுமா?
சந்தோஷம்.
சந்தோஷப்படும், நகைக்கும், கேலி செய்யும், கிண்டல் செய்யும்.
நீங்கள் துக்கப்படுவீர்கள்,
நம்ம அதை பார்த்து சில சூழ்நிலையை பார்க்கிற பொழுது அதனுடைய காரியங்களை பார்த்து துக்கப்படுவோம்.
ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஆனாலும் நம்முடைய துக்கம் எப்படி மாறுமா?
சந்தோஷமாய் மாறும்.
சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்களேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் துக்கங்களெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.
அல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த வருஷத்திலே உங்க கண்ணீர் துடைக்கப்படும். நீங்கள் விரும்பின காரியங்களை இந்த வருஷத்திலே நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் இந்த வருஷத்திலே ரெட்டிப்பாய் மாறப்போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இந்த வருஷத்திலே அநேகருக்கு நன்மை செய்ய போகிறார். என்ன செய்ய போகிறாரு? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சத்தியத்தை அறியாதவர்களுக்கு, சத்தியத்தை நம்பாதவர்களுக்கு அநேக பாடுகள் உண்டு. மிகவும் பயங்கரமான ஆண்டு, எந்த ஒரு மாற்று கருத்தும் அல்ல. மிகவும் மோசமான ஆண்டா கூட, விளைவான ஆண்டா கூட இருக்கும்.
இருக்குமல்ல, அப்படிதான் ஆக போகிறது. ஆனால் கர்த்தரை சார்ந்து கர்த்தரை நம்பி கசுவார்த்தரை விசுவாசித்து எந்த சூழ்நிலையும் வழி பிறழாதபடிக்கு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இயேசுவை நம்பி ஸ்ட்ராங்கா நிக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஆண்டு. அல்லேலூயா. கடந்த ஆண்டிலே பெற்றுக்கொள்ள முடியாத ஆசீர்வாதங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அல்லேலூயா. அதைத்தான் சொல்லுகிறார், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக சரியாய். அல்லேலூயா.
அல்லேலூயா.
போன வருஷம் என்னெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் இந்த வருஷம் சரியா என்ன செய்யணும், நடக்கணும். அப்படிதானே? நடக்கணுமா வேண்டாமா? அப்போ போன வருஷங்கள், கடந்த ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி பதினா பத்தொன்பதுக்கு முன்பு எத்தனை ஆண்டுகள் நம்ம கடந்து வந்து துன்பத்தோடு, துயரத்தோடு, வேதனையோடு, வலியோடு, அவமானத்தோடு, நிந்தையோடு தலைகுனிந்து ஓடினோமோ வாழ்ந்தோமோ அதெல்லாம் மாற்றி ஆண்டவர் சந்தோஷமான ஆண்டாக மாற்றப் போகிறார். அல்லேலூயா. சமாதானமான ஆண்டாக மாற்றப் போகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வீழ்ந்தோம் ஆனாலும் எழுந்தோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, வீழ்ந்தோம் ஆனாலும் எழுந்தோம்.
வீழ்ந்தோம் ஆனாலும்
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வீழ்ந்தவர்கள் இன்னும் அநேகர் இருக்கிறார்கள், ஆனால் எழுந்திருக்கவில்லை. ஆனால் அவர்களைப் போல நாமளும் வீழ்ந்தோம், ஆனால் இன்று எழுந்திருக்கிறோம். அல்லேலூயா. காரணம், இயேசு நம்ம கூடவே இருக்கிறதுனால தான் நம்மை எழுந்து நிற்க வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளாரை பார்த்து சொன்ன அதே கர்த்தர் தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன் பலவீனத்தில் என் பலனோ பூரணமாய் விளங்குன்றிருக்கிறார்.
பலனோ பூரணமாய்
உங்களுக்கு எனக்கும் என்னது போதுமா?
கிருபை, கிருபை.
அவருடைய கிருபை மாத்திரம் போதும். இந்த வருஷத்திலே சரியாக நன்மை செய்வார். உங்கள் வியாதியை உங்களை விட்டு விலக்கி போடுவார். உங்களுடைய வறுமைகளை உங்களை விட்டு விலக்கி போடுவார். உங்களுடைய தரித்திரங்களை, குடும்பங்களிலே காணப்படுகிற வறுமை, வெறுமை, தரித்திரங்களை கர்த்தர் இந்த ஆண்டிலே விலக்கி போடுகிறவராயிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே ஒன்னிலிருந்து வாசிங்க பார்ப்போம்.
தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு
ஆ. நீங்களும் நானும் தேவனுடைய கிருபையை விருதாவாக பெறவில்லை, சும்மா பெறலையா? ஆ.
உடன் வேலைக்காரனாகிய நாங்கள்
உடன் வேலைக்காரனாகிய நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
பவுல் சொல்லுகிறாரா?
அனுக்கிரக காலத்திலே
இது என் அனுக்கிரக காலத்திலே நான் உங்களுக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே
நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறே இருக்கிறாரே.
உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே, போதும். பாருங்க, அப்ப இந்த வருஷம் என்ன வருஷமா மாற்ற போறாரு?
அனுகிரகம்.
அனுக்கிரக வருஷமாய் மாற்ற போகிறார். சிறுமையை கண்ட நாட்களுக்கு பதிலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே ஒவ்வொரு நாளும் ரட்சணிய நாளாய் மாறப்போகுது. அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க?
அல்லேலூயா. ஆமென்.
அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் நாள் ஒவ்வொரு நாளும் என்ன நாள்? ரட்சணிய நாள். ஒவ்வொரு இந்த ஆண்டு முழுவதும் எப்படிப்பட்ட ஆண்டா?
அனு
அனுக்கிரகத்தின் வருஷம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஆண்டவர் கடந்த ஆண்டிலே உங்களுக்கு விரோதமாய் நீட்டப்பட்ட அனுக்கிரகத்தின் நிக்கிரகத்தின் கோலையெல்லாம் முறித்து இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து அனுக்கிரகத்தின் கோல் நீட்டப்பட போகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனாலதான் உங்களுக்கு இது அனுக்கிரக வருஷம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அனுக்கிரக வருஷமா இல்லையா?
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. நம்ம அனுக்கிரக வருஷம், எனக்கு இந்த வருஷம் அனுக்கிரக வருஷம் தாயா, எனக்கு இந்த வருஷத்துல இருக்கிற ஒவ்வொரு நாளும் எனக்கு ரட்சணிய நாள் தான் சொல்லி யார் ஒருவர் விசுவாசிக்கிறார்களோ, யார் ஒரு நம்புவர் நம்புகிறார்களோ அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ரட்சணிய நாள். இந்த ஆண்டு முழுவதும் அனுக்கிரக வருஷம். இப்படி விசுவாசித்து நம்பிக்கையோடு தேவனுடைய சன்னிதானத்திலே நிலைத்து நிற்கிறவர்களுக்கு நேராகத்தான் என்ன கோல் முறிக்கப்படும்? நிக்கிரகத்தின் கோல் முறிக்கப்பட்டு அனுக்கிரகத்தின் கோல் நீட்டப்படும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படி எஸ்தர் ராஜாத்திக்கு நேராக ஒரு செங்கோல் நீட்டப்பட்டதோ, அவளுக்கு செங்கோல் நீட்டப்பட்ட பொழுது என்ன கிடைச்சது?
தயவு தயவு
அகாஸ்வேரு ராஜாவுடைய தயவு கிடைத்தது அவருடைய கண்களிலே. அதே போல என் அன்பு தேவ பிள்ளைகளே, சகோதரனை சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அந்த அகாஸ்வேரு ராஜா எஸ்தர் ராஜாத்திக்கு நேராக நீட்டினது போல இந்த ஆண்டிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு அனுக்கிரகத்தின் கோலை நீட்டுகிறார். அவருடைய கண்களிலே உங்களுக்கு தயவு கிடைக்க போகிறது. அல்லேலூயா. தயவு கிடைச்சிட்டாலே என்ன உண்டாயிற்று?
அல்லேலூயா.
மீட்பு உண்டாயிற்று. தயவு கிடைச்சிட்டாலே பாதுகாப்பு உண்டாயிற்று. தயவு கிடைச்சிட்டாலே ஆபத்தெல்லாம் விலகிட்டு. அப்படிதானே? எப்படிப்பட்ட ஆபத்து இருந்துச்சு எஸ்தருக்கு? என்ன ஆபத்து இருந்துச்சு சொல்லுங்க? எஸ்தர் எந்த குலத்தை சார்ந்தவள்?
யூதா குலத்தை சார்ந்த.
யூத குலத்தை சார்ந்தவள். அதைத்தான் மொர்தெகாய் சுட்டி காட்டினார். நீ மட்டும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து விடாதே, யூத குலத்தில் எல்லாரும் அழியையில நீயும் ஒருத்தி தான் அப்படின்னு சுட்டி காட்டினார். அப்படிதானே? ஏன்னா யாரு? ஆமான் என்ற ஒரு துஷ்ட மனுஷன் என்னத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான்? தூக்கு மரத்தை. மொர்தெகாய்க்கு என்ன செய்திருக்கிறான்? தூக்கு மரத்தை செய்து வைத்திருக்கிறான்.
மொர்தெகாய்க்கு தூக்கு மரத்தை ஆமான் செய்து வைத்த அந்த துஷ்ட மனுஷன் எப்படியாவது யூத குலத்தை எல்லாம் அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி எந்த மனுஷன் உருவாக்கினானோ அந்த மனுஷனே அதுல தூங்கி அதுல விழுந்து செத்தான். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? உனக்கு விரோதமாய் வருகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அல்லேலூயா. அப்போ உங்களுக்கு விரோதமாய் நீட்டப்பட்ட எந்த ஒரு ஆயுதங்களும் நீட்ட என்ன செய்யாது, உங்களை ஜெயங்கொள்ள முடியாது, உங்களை மேற்கொள்ள முடியாது. அது வறுமை என்ற ஆயுதமாய் இருந்தாலும் சரி, வெறுமை என்ற ஆயுதமாய் இருந்தாலும் சரி, தரித்திரம் என்ற ஆயுதமாய் இருந்தாலும் சரி, வியாதி என்ற ஆயுதமாய் இருந்தாலும் சரி, நோய் என்ற வயது ஆயுதமாய் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை என்ற ஆயுதமாய் இருந்தாலும் சரி, துன்பம் என்ற துயரம் என்ற வேதனை என்ற துக்கம் என்ற ஆயுதமாய் இருந்தாலும் சரி, எதுவுமே வாய்க்காது. அல்லேலூயா. எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? மாற்ற போறார். நிக்கரகத்தின் ஆயுதத்தை, நிக்கரகத்தின் கோலை என்ன செய்ய போறாராம்? முறிக்க போறார். அனுக்கிரகத்தின் கோலை உங்களுக்கு நேராக நீட்டி நிக்கிரகத்தின் கோலை முறிக்க போகிறார். அல்லேலூயா. அந்த தேவன் இந்த வருஷத்தை உங்களை என்ன செய்ய போறாரு? மகிழ்ச்சியாய் மாற்ற போகிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம எவ்வளவு துக்கப்பட்டிருக்கோம் பாருங்க. எவ்வளவு பேர் நம்மளை வார்த்தையால காயப்படுத்தியிருக்காங்க. யாராவது மறுக்க முடியுமா? அப்படிதானே? நம்மளை துக்கப்படுத்தினவங்க, வார்த்தையால அவமானப்படுத்தினவங்க, காயப்படுத்தினவங்க, உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன அவ்வளவு தூரம் நம்ம காயப்பட்டு நொறுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு கடந்த ஆண்டுல வாழ்ந்திருக்கோம். அப்படிதானே? ஆனா அதையெல்லாம் மாற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல கர்த்தர் அப்படியே நம்ம எல்லாரும் மதிக்கத்தக்கதான ஒரு பாத்திரமாக மாற்றப் போகிறார். அல்லேலூயா. இந்த ஆண்டவர் அதான் வேத வாசனம் நமக்கு அழகா எழுதியிருக்கிறது. சிறுமையை கண்ட நாட்களுக்கு துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய். சரியாய் அப்படின்னு என்ன அர்த்தம்? எத்தனை வருஷம் நீங்க துன்பத்தை அனுபவிச்சீங்களோ அத்தனை வருஷத்துக்கு சமமா. இப்ப பத்து வருஷம், அஞ்சு வருஷம், இருபது வருஷம் துன்பத்தை, கடன் பிரச்சனையை, வியாதியை, வருத்தத்தை, பாடுகளை அனுபவிச்சு வந்தீங்கன்னா அந்த இருபது வருஷத்துக்கு இருபது வருஷம் சமமா என்ன செய்ய போறாராம்? மகிழ்ச்சியாக்க போகிறார். புரிஞ்சிட்டீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் டபுள் ஆகுது. அப்படியே அது அப்படி என்ன ஆக போகுது? இருபதுக்கு இருபதா மாற்றி தர போகிறார். அப்ப இருபது வருஷம், பத்து வருஷம், ஏழு வருஷம் துயரங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள் என்று சொன்னால் என் ஆண்டவர் உங்களுக்கு அதுக்கு சரியாக வருகிற ஆண்டிலிருந்து, இந்த இருபதாம் ஆண்டிலிருந்து, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து சரியாக எண்ணி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. இதுல இருந்து இன்னும் இருபது வருஷம்னா என்னாச்சு? ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் நீங்க என்ன செய்ய போறீங்க? மகிழ்ச்சியாய் இருக்க போறீங்க. ஆனா நம்ம ஆண்டவர் எதையுமே ரெட்டிப்பாவும் மாத்திருக்கிறார். எப்படி ரெட்டிப்பா மாத்திட்டா அறுபதா மாறிடும். அப்படிதானே? இருபது இருபதுல இருந்து இருபதை கூட்டினா நாற்பது, நாற்பதுல இருந்து இருபதை கூட்டினா அறுபது. அதை விட இன்னொரு வாக்குத்தத்தம் சொல்லுது, நாளத்தனையாகிட்டாரு. அப்போ வாழ்நாள் முழுவதும் அவர் நம்மை மகிழ்ச்சியாக்க முடியும். அல்லேலூயா. அப்போ எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு வருத்தத்தையும் கவலையும் பிரச்சனையும் நம்ம பெரிதாகவே எடுக்கக்கூடாது. அதை பெருசா பார்க்கவும் கூடாது. பெருசா பார்த்தா அது பெருசா தான் தெரியும். அல்லேலூயா. இப்படிதான் நம்ம நம்ம எப்போதுமே ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னாலே நம்ம மனசு வச்சா நன்றி சொல்லலாம். எப்படி தெரியுமா? நம்ம ஆண்டவர் செய்த நன்மையெல்லாம் மறந்துட்டு நம்ம கண்ணு முன்னால என்னதான் நிற்கும்?
தீமை.
ஆ, நம்ம பட்ட பாடு, வேதனை, துன்பம், வலி, நோய், கஷ்டம், கடன், இதுதான் நம்ம கண்ணு முன்னால நின்று நம்மளை என்ன செய்ய விடாது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்த விடாது. ஆனா நம்ம அதை விட்டுட்டு இதையே தான் நினைச்சுக்கிட்டு இருப்போம். அல்லேலூயா. நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் விட்டு தூர தள்ளுங்க. ஆண்டவர் நமக்கு செஞ்ச நன்மையை மட்டும் நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, அதெல்லாம் தூசி போல பறந்து போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நமக்கு செய்த காரியங்களை மட்டும் எண்ணி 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 பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கடந்த காலங்களில நடந்த துன்பங்கள் எதுவுமே இப்ப தெரியாது. அப்படிதானே? அப்போ ஒரு மனிதனுக்குள்ள என்னைக்கு கவலை வருகிறதோ அன்னைக்கு வியாதி வந்துட்டு, என்னைக்கு ஒரு மனிதனுக்குள்ள வியாதி வந்துச்சோ அன்னைக்கு நிம்மதி போச்சு. என்னைக்கு நிம்மதி போச்சோ அன்னைக்கு செழிப்பெல்லாம் போச்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அவன் என்ன நினைக்கிறான், எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தாலும் செழிப்பு போனதுக்கு அப்புறம் ஆசீர்வாதத்தை அவனுக்கு அனுபவிக்க மனம் இடம் கொடுக்காது. அல்லேலூயா. என்ன வாழ்க்கை இது போட்டு அப்படின்னு சொல்லி ஒரு மனச்சஞ்சலம், அப்படிதானே? ஒரு மன விரக்தி வருகிறது. ஆனா குறைவுகளிலே நிறைவை மாத்திரம் பாருங்க. அதான் எப்பொழுதுமே யாரிடத்திலும் குறையை பார்ப்பதை விட குறைகள் பார்க்கிறதுக்கு முன்பாக அவர்களிடத்துல இருக்கிற நிறைவை பார்த்துட்டோம் அப்படின்னா நாம நிறைவாயிருவோம். அல்லேலூயா. குறைவை பார்த்துட்டா குறைவு தான் பெருசா தெரியும், அப்படிதானே? அப்ப யாரிடத்திலுமே நல்ல காரியங்களை பார்த்துட்டோம், நிறைவான காரியங்களை பார்த்துட்டோம் அப்படின்னாலே நாம நிறைவாயிருவோம். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்முடைய மனப்பக்குவங்கள் என்ன ஆக வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், நிறைவுகளை மட்டும் பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையிலே நாம தள்ளப்பட்டோம் என்று சொன்னால் குறைவானது ஒளிந்து போகும். அல்லேலூயா. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்று கொரிந்தியர்ல பவுல் எழுதுகிறார்.
குறைவானது ஒளிந்து போகும்.
அப்போ பாருங்க, நிறைவு நமக்குள்ள வந்துட்டாலே நமக்குள்ள இருக்கிற குறைவு பேருங்க. அல்லேலூயா. கர்த்தர் என் வியாதியை விலக்குவார், அது நிறைவு. விலகுமா விலகாதா, நான் குணமாகவானா கோபமாக மாட்டானா அப்படின்னா அது குறைவு. புரிஞ்சிட்டீங்களா? கேள்வி என்னைக்கு நமக்குள்ளே வருகிறதோ அப்பொழுது அது குறைவாகவே நம்மகிட்ட இருக்கும். நான் என்ன சொல்றேன், நிறைவா பாருங்க. என் வறுமை ஒரு நாள் மாறும், என் தரித்திரம் ஒரு நாள் மாறும், என் கடன் ஒரு நாள் மாறும், என் வியாதி ஒரு நாள் நீங்கும், என் நோய் ஒரு நாள் குணமாகும், நிறைவு வரும் என்று சொல்லி நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, நிறைவாய் கொண்டே இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கால் வலிக்கியா, என்னால எழுந்திருக்க முடியலையா அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துகிட்டே பாருங்க, வலிக்காத காலும் வலிக்கத்தான் செய்யும். ஏன்னா நம்மளதான் எழுந்திருக்க கூடாதுன்னு பிசாசு அமுக்கி வச்சிருக்கானே. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம கால் வலி இருந்தாலும் பரவாயில்ல, நான் எழுந்துச்சு நடமாடுவையா, என் ஆண்டவருடைய பலத்தை கொண்டு என் ஆண்டவர் என்னை நடத்துவாரியா அப்படின்னு சொல்லி நீங்க நடந்து பாருங்க, கால் வலி கூட தெரியாது, ஆண்டவர் மட்டும்தான் தெரிவார். புரிஞ்சுட்டீங்களா? கால் வலின்னு தெரிஞ்சிட்டா ஆண்டவர் என் கூட இருக்கிறாருன்னு நினைச்சா கால் வலி தெரியாது. கால் வலி தெரிஞ்சா யார் தெரிய மாட்டா? ஆண்டவர் தெரிய மாட்டார். அல்லேலூயா. அப்போ நம்ம பிரச்சனையை பெருசா பார்த்தோம்னா நிறைவு தெரியாது, நிறைவாகிய கிறிஸ்து தெரிய மாட்டார். குறைவு மட்டும்தான் நமக்கு எப்போதுமே கண்ணு முன்னால நிற்கும். சோ ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிறார், நீ சிறுமையை பார்க்கவே பார்க்காதே, துன்பத்தை பார்க்காதே. நம்மளை பார்த்து கேலி செய்றாங்க, கிண்டல் செய்றாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை நினைத்து துக்கப்படாத. ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். சொல்லுவோம்ல, காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படிதானே? அப்ப ஆண்டவர் அப்படிதானே சொல்றாரு. ஆ? சரியாக துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக, சிறுமைப்பட்ட நாட்களுக்கு சரியாக. அப்படின்னால என்ன அர்த்தம்? நமக்கு இன்னொரு காலம் இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சிட்டீங்களா? நமக்கு இன்னொரு காலத்தை ஆண்டவர் வச்சிட்டாரு. நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, இப்போ உனக்கு பேச வேண்டிய காலம், நான் கேட்க வேண்டிய காலம். ஆனா ஒரு நாள் வரும், நான் பேச மாட்டேன், காலம் பேசும், காலம் உனக்கு பதில் கொடுக்கும் சொல்லுவோம்ல. அப்ப அதைத்தான் தாவீது சொன்னார். அப்ப நமக்கு ஒரு காலம் இருக்கு. துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் சரியாக ஒரு நாள், ஒரு வருஷம் நமக்கு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் அந்த நாளை சுதந்திரிக்கிறதுக்கு தான் நம்ம பிரயாசப்படணுங்க. அந்த நாள் நான் இன்பத்தை அனுபவிக்கும்படியாய் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும்படியான அந்த காரியத்தை நோக்கி நான் போவேனே ஒழிய நான் பழச நினைச்சுக்கிட்டே மூலையில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பொழுதுமே முன்னேற்றத்தை நோக்கி தான் போக வேண்டும் ஒழிய கீழே யாரு நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, யாரு நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னா விட்டுருங்க அவங்கள. யாரு நம்மளை நம்பிக்கை துரோகம் பண்ணாலும் சரி, யாரு நம்மளை கெடுத்தாலும் சரி, நம்மளை ஏமாற்றினாலும் சரி, ஆனா நமக்கு நம்பிக்கைக்குரிய நபர் ஒருவர் இருக்கிறார், இயேசு. அவர் ஒரு நாள் நம்மளை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா.
அவர் கைவிடுவாராங்க? யாருடைய வாக்கு வேணாலும் மாறி போகலாம், இயேசுனுடைய வாக்கு ஒரு நாளும் மாறவே மாறாது. நாட்கள் மாறி போகலாம், காலங்கள் மாறி போகலாம், மனிதர்கள் மாறி போகலாம், ஆனால் இயேசு அவருடைய வார்த்தை சத்தியம் ஒரு நாளும் மாறவே மாறாது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் மாறாதவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. அப்போ நம்முடைய எதிர்பார்ப்பெல்லாம் யாரை நோக்கி இருக்கக்கூடாது? மனுஷனை நோக்கி இருக்கவே கூடாதுங்க. யாரை நோக்கி மட்டும்தான் இருக்கணும்? ஏசப்பாவை நோக்கி தான் இருக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் போதுங்க. மனுஷனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்தது போதும், தலை குனிஞ்சது போதும், அவமானப்பட்டது போதும், கீழே விழுந்தது போதும். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து மனுஷனை நம்பாம யாரை நம்பணும்? இயேசுவை நம்பி ஆண்டவர் எனக்கு சரியான நாட்களை வைத்திருக்கிறார், சரியான வருஷங்களை வைத்திருக்கிறார், நான் அவரை நோக்கி ஓட போறேன்னு சொல்லி நல்ல போராட்டத்தை போராடுனா நம்ம வெற்றி அடைய முடியும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் களஞ்சியங்களை அவர் நிரப்ப முடியுங்க. நிரப்புவாரா நிரப்ப மாட்டாரா? உங்கள் களஞ்சியங்களை நிரப்புவார். உங்க கைவிட்டு போன ஆசீர்வாதத்தை கர்த்தர் மீண்டும் உங்க கையில தர முடியும். அப்படிதானே வசனம் சொல்லுது, நான் சொல்லல, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக. அப்படின்னா நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை இழந்தாலே துன்பம் தானே. அப்ப நீங்க எதை இழந்தீர்களோ அதை திரும்ப தர்றதுன்னு மகிழ்ச்சி. நம்ம எதை இழந்தோமோ அது நம்ம கையில கிடைக்கிறதுன்னு மகிழ்ச்சிமா, உண்மைதானே? அப்போ நீங்க எதை இழந்துட்டோம், எது நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லி துன்பப்பட்டீங்களோ கடந்த காலங்களிலே, அதை இந்த ஆண்டிலே திருப்பி தரப்போறார். சந்தோஷமா? அல்லேலூயா. அப்ப நம்ம இழக்கக்கூடியதை, இழந்து போனதை திரும்பி தரக்கூடிய ஒரு வருஷத்தை, மகிழ்ச்சியை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களை யாரு வேணாலும் தள்ளி விடலாம் நினைக்கலாம், யாரு வேணாலும் உங்களை வீழ்த்தலாம் நினைக்கலாம், யார் வேணாலும் உங்களை தள்ளி மேல போகணும்னு நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் உயர்த்த நினைத்த நினைக்கிற பொழுது எவனும் உங்களை மீறி போக முடியாது. அல்லேலூயா. உங்களை உயர்த்துகிற பொழுது ஆண்டவர் உயர்த்த நினைத்தால் ஒருவனும் தடை செய்யவும் முடியவே முடியாது. அல்லேலூயா. அதே போல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அதை யாரும் தடையும் செய்ய முடியாது. அல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவர் நமக்கு சரியான நாட்களை வைத்திருக்கிறாருங்க. நமக்கு சரியான நாட்களை வைத்திருக்கிறார். இயேசு எல்லாரும் தலையில கை வைங்க பாப்போம். நம்ம கையில நம்ம தலையில வைக்க வேண்டியிருக்கு. இயேசு எனக்கு வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுவார். நிறைவேற்றுவாரா நிறைவேற்றாரா? நிச்சயம் நிறைவேற்றுவாருங்க. உங்களுக்கு வச்சிருக்கிற திட்டம் உங்களை விட்டு மாறவே மாறாது. நீங்க கூட மாறலாம், ஆனா உங்க திட்டத்தை இயேசப்பா மாத்த மாட்டாங்க. அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கணும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுக்கணும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை நடத்தணும், வீடு இல்லாதவர்களுக்கு வீடை கொடுக்கணும், கடனோட கடந்து கஷ்டப்படுறவங்களுக்கு கடன் விடுதலை கொடுக்கணும்னு ஆண்டவர் தீர்மானம் பண்ணிட்டார்னா அதை யாருமே தடுக்க முடியாது. எந்த சூழ்நிலையும் தடை செய்யவே முடியாது. அதான் மகிழ்ச்சியான ஆண்டு. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்கள் கையின் பிரயாசத்தை, உங்களுடைய வருமானத்தை ஆசீர்வதிக்க போகிறார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறார், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய தன்மை, உறுதித்தன்மை யார் மீது இருக்கணும்? இயேசு மீது இருக்கணும். அல்லேலூயா. இயேசு எனக்கு எல்லாத்தையும் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவார். இயேசு என்னை உயர்த்துவார். இயேசு கிறிஸ்து என்னை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல யார் என்னை ஏமாத்தினாலும் கைவிட்டாலும் இயேசு என்னை கைவிடவே மாட்டார். எனக்கு அவர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் அவர் அற்புதமானவர், அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர். அல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துல ஆலோசனை கொடுக்க கூட பின்வாங்குறாங்க. எங்க நம்ம ஆலோசனை கொடுத்து அவன் உயர்ந்துருவானோன்னு, ஆலோசனை கொடுத்து அவன் ஆசீர்வாதமாயிருவானோ, வளர்ந்துருவானோ, செழிப்பாயிருவானு சொல்லி ஆலோசனை கூட கொடுக்க மாட்டாங்க. புரிஞ்சிட்டீங்களா? ஆலோசனை கொடுக்கறதுக்கு கூட அவனுக்கு என்ன இல்லை, மனரம்மியமான எண்ணம் இல்லை. முன்கை நீண்டா தான் என்ன கை நீளும், முழங்கை நீளும். நாம விதைக்கலைன்னா அறுவடை ஆகாது. விதைக்கணும், அறுவடை செய்யலாம். விதை நல்ல வீட்டுக்குள்ளே வச்சுட்டா விதை நல்லா தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கும் ஒழிய அது என்ன செய்யாது, முப்பதாக அறுபதாக நூறாக பிரதிபலனை பார்க்கவே முடியாது. அல்லேலூயா. அப்போ விதைத்து கொண்டே இருக்க வேண்டும், நன்மைகளை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களை விதைத்து கொண்டே இருந்தால், வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தின்படி நடந்தா விடுதலையாக முடியும், சத்தியத்தை அறிந்து கொண்டால் விடுதலையாக முடியும். அல்லேலூயா. அப்ப சத்தியம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், நிறைவை மட்டும் பிடிச்சுக்கோ, குறைவை விட்டுரு. அல்லேலூயா. சத்தியம் சொல்லுது, உத்தமத்தை மாத்திரம் பிடிச்சுக்கோ, அநீதிக்கு இடம் கொடுக்காத. அல்லேலூயா. பயப்பட பயப்படணும். ரெண்டு பயம் இருக்கு.
தெய்வத்துக்கு தான் பயப்படணும், மனுஷனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனிதனுக்கு மரியாதை கொடுக்கலாம், கனம் கொடுக்கலாம். புரிஞ்சிட்டீங்களா? மரியாதை மனித மனிதர்களுக்கு அதிகாரிகளை மதிக்கணும், கனம் கொடுக்கணும். ஆனா அவர்களுக்கு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. பயம் என்பது தெய்வத்துக்கு மாத்திரம்தான் இருக்க வேண்டுமே ஒழிய மனிதனுக்கு அல்ல. ஹல்லேலூயா. எந்த ஒரு மனிதனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பரிசுத்த வேதம் நமக்கு அப்படிதான் கற்றுக் கொடுக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து சொல்லுகிறது பாருங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து என்ன சொல்லுகிறது?
நீ பயப்படாதே,
நீ பயப்படாதே,
ஆ பாருங்க, உங்களையும் பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதீர்கள், நீ பயப்படாதே.
நான் உன்னோடு இருக்கிறேன்.
பாருங்க, யார் கூட இருக்கிறாராம்? உங்க கூடவே, உங்க பிள்ளை கூட, உங்க கணவர் கூட, உங்க காரியத்து கூட, உங்க திட்டத்து கூட, உங்க ஆசை கூட, உங்களுடைய விருப்பம் கூட, உங்களுடைய எதிர்பார்ப்பு கூட ஆண்டவர் இருக்கிறாராம். நீங்க என்ன செய்ய வேண்டாமா?
திகையாதே.
பயப்பட வேண்டாம், திகைத்து போவாத, கலங்கி போவாதம்மா. நடக்குமா நடக்காதான்னு திகைச்சு போக வேண்டாம், நிச்சயமாய் நடக்கும். வேதம் சொல்லுகிறது அப்படிதானே? நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
வீண் போகாது.
அப்ப நடக்கும், திகைக்க வேண்டாம், கலங்க வேண்டாம். உங்க வீடு உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதம்மா?
கட்டாயம் கிடைக்கும்.
ஏசப்பா நினைச்சு எவனா தடுக்க முடியுமா?
முடியாது.
தடுக்க வரைக்கும் அவன் இருக்கணுமே.
ஆமாம்.
ஹல்லேலூயா. அவன் ஏங்கிட்டு ஒரு